Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசுவின் திருநாமம் மகிமைப்படும்படி இந்த ஒன்றாம் தேதி ஆறாம் மாதம் அலங்கார வாசல் தேவாலயத்திலே வாக்குத்தத்தத்துக்காக வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த யூடியூப் சேனல் மூலம் டிகே மியூசிக் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் விசுவாசத்தோடு பார்க்கிற யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பெருக செய்யும்படியாக இந்த மாதத்துக்கு கர்த்தர் கொடுத்ததான வாக்குத்தத்தம் உபாகமத்தின் புஸ்தகம். தேவனுடைய மகா கிருபை நம்ம எல்லாம் எடுத்துக்கொள்ளுவோம். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை கர்த்தர் கொடுத்த வார்த்தையை தியானிக்கலாம்.
ஏற்ற காலத்தில்
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யும்,
உன் தேசத்திலே மழை பெய்யும். நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம்
நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்,
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயும் கடன் வாங்காதிருப்பாய்.
நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தத்தை யாரெல்லாம் தாகத்தோடு வாஞ்சிக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் இதை பலிக்கும்படியாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஏற்ற காலத்திலே அப்படின்னா நம்ம சும்மா உட்கார்ந்து இருந்தா அது அது ஏற்ற காலம் கிடையாது. உன் தேவைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நாளில உபாகமம் புஸ்தகம் இருபத்தெட்டு பன்னெண்டின் படி ஏற்ற காலத்துல என்ன செய்வாராம்? ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல தேவன் சொல்லுகிறாய், எப்படியா நீ அவரை நோக்கி காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறபடினால உனக்காக அவர் என்ன செய்வாரா? இந்த மாதம் உன்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் உன் பூமியில இல்ல, உன் ஆசீர்வாதம் வானத்தில் இருக்குதான். கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், என்ன செய்வாராம்? அவரு தேவனுடைய மகா கிருபையினால தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். அல்லேலூயா. தேவனுடைய கிருபை ஏண்டன்னா சகலவித ஆசீர்வாதமும் மேலதான் இருக்கு. சகலவிதமான உன்னதமான உச்சிதமான விலையேற பெற்ற ஆசீர்வாதம் மேலதான் இருக்கு. அவர்கள் என்ன செய்வாராம்? கர்த்தருடைய கிருபையினால நல்ல பொக்கிஷ சாலையாக வானத்தை திறப்பா. அப்படி திறக்கும் போது ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளையே, பஞ்சத்தில் இருக்கிற பிள்ளையே, என் கஷ்டம் எப்படி மாறும்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிற பிள்ளையே, இந்த கடனிலிருந்து நான் எப்ப விடுதலை ஆவணும்னு சொல்லி கதறி கொண்டிருக்கிற பிள்ளையே, தேவன் என்ன சொல்லுகிறார்? வானத்தை திறந்து தேவனுடைய கிருபையினால எப்படியா நீ அநேக ஜாதிகளுக்கு உன்னை கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுவேன், நீயோ கடன் வாங்காது இருப்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளையே, இது எப்படி ஆகும்? நானே கடன்காரனா கடன்காரச்சியா இருக்கிறேன்னு நான் எப்படி ஒருத்தருக்கு கொடுக்க முடியும்னா, கர்த்தரால் கூடாத காரியம் பூமியில ஒண்ணுமில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் பூமியில ஒண்ணுமில்லை. என்னன்னா ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், சும்மா இருக்கிறவங்களுக்கு கிடையாது. தேவனோடு உபவாசத்தோடு அனுதினம் தேவனை நோக்கி கதறி ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய கிருபையினால அவங்க கடங்காரனா இருக்க மாட்டாங்களாம். என்ன செய்வாராம்? அவர்களை கொடுக்கிறவர்களாக மாற்றுவாராம். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மாதம் தேவனுடைய கிருபையினால நீண்ட நாளா ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபத்துக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைய, இந்த கடனிலிருந்து நான் விடுதலையாக போறேனான்னு நீ போராடி கொண்டிருக்கிற. ஆனா கர்த்தர் என்ன செய்றாரா? கடனையும் மாத்தி உன்னை கொடுக்கிறவனாக, உன்னை கொடுக்கிறவளாக கர்த்தரை மாற்ற போகிறா. விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி எத்தனை பேரு, எத்தனை பேரு ஆவியானுடைய கிருபை. தேவ பிள்ளைய, தேவ பிள்ளைய, நீ தேவனுடைய மகா கிருபைனால ஜெபம் செய்யும் போது ஏற்ற காலத்தில உன் உள்ளம் குளிரும்படி, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படி கர்த்தர் உன்னை என்னை மாற்றுவேன் வாக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கண்களை மூடி தேவனை நோக்கி பார்க்க. கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உன் திருவடி வார்த்தைகளை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தாவீதின் குமாரனே, ஆடுகளின் மேய்த்த தாவீது பக்தனே ஒரு நாட்டுக்கு ராஜாவாக மாற்றி எண்ணுக்கடங்காத கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான ஆசீர்வாதங்களை மகனுடைய கரத்துல கொடுத்து ஒரு விலையேறப்பட்ட அரண்மனையிலே வாழும்படி செய்த தேவன் நீர் ஆண்டவர். ஆம், சங்கீதக்கார தாவீது பக்தன் பாடி துதித்து ஜெபித்து உமையே நம்பியிருந்தபடினால் ஏற்ற காலத்திலே தேவனே அந்த மகனை தேடி வந்து உயர்த்தினீர் ஆண்டவரே. நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நீ கொடுக்கிற பிள்ளையாக நீ கொடுத்து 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 கர்த்தரை நம்பின மகள் கடங்காரன் என்று பேரெடுக்காம கொடுக்கிற பிள்ளைன்னு பேரெடுக்கும்படியாய் கர்த்தர் கரம் வானத்து பனகலைகளை திறந்து இடம் கொள்ளாத மட்டும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற பிள்ளையே, கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிற பிள்ளையே, உன் கடன் மாறும்படியாக, உன் கஷ்டங்கள் மாறும்படியா, உன் வேதனை மாறும்படியா, உன் தேவைகளை சந்திக்கும்படியா ஏற்ற காலத்துல கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷ சாலையாக அவர் வானத்தை திறக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அது இந்த ஆறாம் மாதமாக தேவனை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம் ஆண்டவரே. எண்ணுக்கடங்காத நம்ப முடியாத அதிசயங்களை இந்த மாதத்துல நாங்க பெரும்படியாய் கர்த்தர் கிருபை தரும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. எதை குறித்து வேதனைப்படுறியோ அந்த காரியம் உனக்கு ஜெயமாகுவதாக. இந்த மாதம் ஜெயத்தின் மாதமாக கர்த்தர் கட்டளிடும்படியா ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தூரத்திலிருந்து சமீபத்திலிருந்து கர்த்தாவே என் தேவனை பார்க்கிற ஒவ்வொரு மேல் இந்த ஆசீர்வாதம் பொழியும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்து சாட்சியா நிற்க வைத்த மகா கிருபைக்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் திருநாமம் மகிமைப்படுவதாக. இயேசு நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமென். யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாது. ஆமேன், ஆமேன், ஆம். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்தாவியானுடைய அந்நியநோய்க்கின்றென்றும் சதா காலங்களை அடியோடு சகல பரிசுவான். கர்த்தர் பிள்ளையில் ஆடும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்ம நடத்துவாராக. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து. Praise the Lord.